Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் கோலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரங்கோலி கோலம் தான் பார்க்க போகிறோம். சென்டரில் வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை நினச்சி, கண்ணனை நினச்சி பாதம் வரைஞ்சி இந்த கோலம் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். நம்ம வந்து எந்த தெய்வத்தை நினச்சி வேணாலும் நம்ம பாதம் போட்டு போடலாம். எனக்கு பாதம் வைக்கிறதுனா இருந்தாலும் கண்ணனை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் கிருஷ்ணரை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ அதனால் பாதம் வச்சாச்சு. கொஞ்சம் பெரிய பாதமாக தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய கண்ணனாக ஆயிடுச்சு. குட்டியாக வைக்கணும்னு நினச்சேன், டக்குன்னு வரையும் போது பெருசாகவே வந்துடுச்சு. இது எதுவும் நான் வந்து நானே சும்மா ஓனாக போடுற கோலம் தான் இது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக நம்ம வந்து சென்டரில் கிருஷ்ணர் பாதம் போட்டுட்டு, இது வந்து பாதம் இப்படி வைக்கிறதுக்கு தெரியாது அப்படின்னு உள்ளவங்க வந்து 8 போட்டால் போதும். 8 மேலே கொஞ்சம் பெருசாக, கீழே கொஞ்சம் சின்னதாக போட்டு 8ஆக போட்டிங்கன்னா கூட பாதம் சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இதில் வந்து நான் வந்து க்ரீன் கலர் கலர் பொடியும், ரெட் கலர் கலர் பொடி, அப்புறமா வந்து எல்லோ கலர் கலர் பொடி, 3 கலர் கலர் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த கோலத்துக்கு. சென்டரில் பாதத்துக்கு வந்து எல்லோ, அப்புறமா வந்து க்ரீனு, அந்த பார்டருக்கு வந்து ரெட்டு கொடுத்துருக்கேன். அப்புறமா அதில் வந்து சின்ன சின்னதாக டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு அந்த ரெட்டோடய ஸ்டாப் பண்ணாலும் குட்டி கோலமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் நமக்கு பெருசாக வேணும்னா நம்ம வந்து பெருசாக்கிக்கலாம். நான் வந்து இதை கொஞ்சம் இது நல்லா பெருசாக்கணும்னு நினச்சேன். பட் வந்து காலையில் அந்த அளவுக்கு டைம் இல்லை. ஒரு மீடியமான அளவுக்கு பெருசானதுமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த கோலத்தை பொறுத்தளவில் எனக்கு ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டி கோலம்னு சொல்ல முடியாது, மீடியமான லெவலில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அடுத்தது ஒரு ரோ அந்த சர்க்கிள் சர்க்கிள் போட்டு டிசைன் போட்டேன். அதுக்கப்புறமா வந்து அது ஒரு 3-4 இடத்துக்கு கேப் இடைய விட்டு மேலே இன்னொரு சர்க்கிள் போட்டு டிசைன் போட்டு ஒரு லீஃப் மாதிரி இழுத்து விட்டுட்டேன். அப்புறம் அந்த இடையில ஒரு கேப் இருந்துச்சுல்ல, அந்த கேப்பில் வந்து குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரு டிசைன் போட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த கோலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல்லி வந்து எனக்கு வந்து இந்த கோலம் ரொம்ப ஹார்ட் டச்சிங் கோலமாக ஆயிடுச்சு. அவுட்புட் பாருங்கள், ஃபினிஷிங் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வந்து நெக்ஸ்ட் டே மார்கழி 10ஆம் நாள் கோலத்தில் வந்து பார்க்கலாம். Tata, bye.